மாதா தொலைக்காட்சி நம்முடைய தொலைக்காட்சி. மாதாவுக்கு நாம் செய்கின்ற அனைத்து காரியங்களும் தனிப்பட்ட விதத்திலே நம்முடைய மத்தியிலே மாதா தொலைக்காட்சிக்கு செய்ய வேண்டிய ஒரு கட்டாய கடமையாக இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து பத்தாண்டுகளாக இல்லந்தோறும் இறையாட்சியை மகிழ்வோடும் நம்பிக்கையோடும் எதிர்நோக்கோடும் பரவி கொண்டிருக்கும் அந்த நல்ல நிறுவனம் மென்மேலும் வளர நம்முடைய ஜெப ஒத்துழைப்பு மட்டுமல்ல, பொருள் ஒத்துழைப்பும் உங்களுடைய உடன் இருப்பும் மிகவும் அவசியமாக இருக்கின்றது. ஆயர் என்ற முறையிலே கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி முதல் இந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய சென்னை மயிலை உயர் மறை மாவட்டமானது என்னுடைய பணி சிறப்புற நடக்க ஜெபிப்பதோடு மட்டுமல்லாமல் தனிப்பட்ட விதத்திலே உங்களுடைய அனைத்து ஒத்துழைப்பையும் நீங்கள் தர வேண்டும் என்று ஆயர்க்குரிய தந்தையின் அன்புடன் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன்.